எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வாழ்வில் நிகழும் சோதனைகளை கண்டு என்ன செய்வேன் என்று திகைத்து நிற்கீங்களா? கலங்காதங்க. கர்த்தர் சொல்கிறார், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனின் சேனையைக் கண்டு திகைத்த போது அவர்கள் அறிவிற்கு எட்டாத காரியத்தை செய்து சமுத்திரத்தின் நடுவே அவர்களை வழிநடத்தின தேவன் உன் சோதனைகளின் மத்தியிலும் நீ அறிந்திராததும் உன் அறிவிற்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்கள் வாழ்விலும் செய்து உங்களுக்கு வெற்றியை தருவார். மோசேயின் தேவன் நம்முடைய தேவன் பாருங்க. அல்லேலூயா. பார்வோன் கையில் இருந்து ஜனங்கள் வெளியே வந்தாங்க. தேவனை ஆராதிக்க முடியாதபடி அங்கே அடிமைப்படுத்தினார்கள். வேதனைப்படுத்துகிற மந்திரவாதம் பண்ணி ஒடுக்குனாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு கண்டு சோர்ந்து போயிருக்கீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு தான் அறியாத எட்டாதமான காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் அறியாதமான எட்டாதமான பாடுகள் துன்பங்கள் அனுபவித்தபடினால் அல்ல இப்படிலாம் நான் நினச்சே பார்க்கல, இவ்வளவோ கஷ்டம். அல்லேலூயா. எத்தனை பாடு, எத்தனை வேதனை என் வாழ்க்கையில். இப்படி நடக்கும் சொன்னால் திருமணமே பண்ணியிருக்க மாட்டேன். இப்படிலாம் என் வாழ்க்கையில் நடந்த இந்த உலகத்தில் பிறந்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. எத்தனை பிரச்சனை, எத்தனை பாடு, மேலும் மேலும் எனக்கு பிரச்சனை பாடு. பிள்ளை திருமணம் பண்ணி கொடுத்தா அதுவும் பிரச்சனை பாடு. என்ன பண்ணுவேன்னு சொல்லி நீங்கள் புலம்பி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அறியாது எட்டாதமான காரியங்களை செய்கிற தேவை. நீங்கள் அறியாதமான கஷ்டத்தை அனுபவிச்சபடினால், அல்லேலூயா, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை பாடு அனுபவிச்சபடினால் உங்களுக்கு அவர் அல்லேலூயா எட்டாதமான, எட்டி எட்டி பார்த்தாலும் எட்ட முடியலை, தொட முடியலை, இந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு தான் எட்டாதமான பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்ல அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. சமுத்திர நடுவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக நடந்து போனாங்க. கர்த்தர் சமுத்திரத்திலேயே அவர் வழி உண்டாக்குற தேவன் பாருங்க. உங்களுக்கு வழி உண்டாக்க மாட்டாரா? சமுத்திரத்திலே வழி உண்டாக்கி பாருங்க. அவருடைய ஜனங்களை நடக்க வைத்தார். இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளை பாருங்க, சமுத்திரத்தில் வழி உண்டாக்குவா. அல்லேலூயா. அறியாது எட்டாதமான காரியங்களை செய்வார் பாருங்க. அல்ல அழ உண்டு, அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வச்சுருக்காரு பாருங்க. அன்றைக்கி மோசே கூட தெரிஞ்சிருக்காது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தெரியாது. சந்தோஷமாக வெளியே வந்தாங்க. எகிப்தரை விட்டு வெளியே கர்த்தர் கொண்டு வந்துட்டான்னு சந்தோஷமாக வந்தாங்க. ஆனால் முன்னால் செங்கடல் பாருங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடந்ததுனால சந்தோஷப்பட்டு, ஏ அப்பா இவ்வளோ பிரச்சனை பாடுலேருந்து கர்த்தர் நம்மளை வெளியே கொண்டு வந்துட்டார், இனி நல்லா இருக்கலாம்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிற வேலையில தான் முன்னால் செங்கடல் வரும் பாருங்கள். பிரச்சனை வரும்.
தலை விரித்தது ஆடும். பயந்துடாதங்க, பயப்படாதங்க. ஹல்லேலூயா. நீங்கள் திகைக்காதங்க. ஹல்லேலூயா. அறிவுக்கு எட்டாத காரியங்களை அவர் செய்கிற தேவன் பாருங்க. முறுமுறுக்காதங்க. அதில் நன்றி சொல்லுங்க அந்த காரியத்துக்காக. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஒன்னே ஒன்று பாருங்கள், பரிசுத்தமாய் வாழ நீங்கள் இந்த வருஷம் ஒப்பு கொடுங்க. நானே குடும்பம் பரிசுத்தமாய் வாழணும். ஆலயத்து போகிற காரியங்களில், செபிக்கிற காரியங்களில் நாங்கள் பரிசுத்தமாய், ஆமென், தேவனுக்குரிய காரியங்களை பரிசுத்தமாய் வாழணும். அல்லேலூயா. கண்கள் தேவனுக்கு, சிந்தைகள் தேவனுக்கு, ஆவி ஆத்ம சரீரம் இயேசுவுக்கு தான். என் வீட்டில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வேண்டாம். என் வீடு பரிசுத்தமான வீடாய் மாறட்டும். என் பிள்ளைகள், என் கணவன் மனைவி பரிசுத்தமாய் வாழணும். அல்லேலூயா. கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளை. ஆமென். பரிசுத்தம் இல்லாமல் அவரை ஆராதிக்க முடியாது பாருங்க. பரிசுத்தம் இல்லாமல் தரிசிக்க முடியாது. அவர் பரிசுத்தர். அவர் அறியாத எட்டாதமான காரியங்களை செய்கிற தேவன். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்வார் பாருங்க. அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சமுத்திரத்தில் நடு வழி உண்டாக்குனார்னா நம்மளும் இஸ்ரவேல் ஜனங்கள் தான். நமக்கும் வழி உண்டாக்குவார், உங்களுக்கும் உண்டாக்குவார், எனக்கும் உண்டாக்குவார். அல்ல வழி நடத்துவார் பாரு. அவர் அற்புதமானவர். அவர் நடத்துகிற பார்க்கவும் பாருங்க, மிகவும் அதிசயம். அல்லேலூயா. அறியாது எட்டாதமான காரியங்களை அவர் உங்களுக்கு செய்ய போகிறார். வெற்றியை தருவார். அல்லேலூயா. முறுமுறுத்துறாதங்க, நன்றி சொல்லுங்க. எல்லாவற்றுக்கும் நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, உமை நாவாளே துதிக்கிறோம் நாதா. அல்லேலூயா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. மாறி மாறி பாருங்க, பிரச்சனை பாடு வரும் பொழுது அல்லேலூயா வாய் வார்த்தைகளை இங்கே பாதுகாத்து கொள்ளுங்க. அல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியமா, அது சகித்து பொறுமையோடு வரும்பொழுது பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ளலாம். அல்லேலூயா. இது அப்படிதான், இது எங்கே உருப்பட போகுது, இந்த பிரச்சனை அப்படிதான், இப்படியே நம்ம என்னாலும் சாக வேண்டியதான், இப்படியே நம்ம இருந்துக்கிட்டு இருக்க வேண்டியதை பாருங்கள். அப்படிலாம் பேசாதாங்க. கர்த்தர் அதிசயங்களை செய்ய லேசான காரியம் அவருக்கு பாருங்கள், லேசான காரியம். செங்கடலை பிளப்பது லேசான காரியம், வழி திறந்து கொடுப்பது ஒரு லேசான காரியம்.
தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் முடிஞ்சவங்க பாஸ்டிங் போட்டு செபிங்க. அல்லேலூயா. வாரத்தை ரெண்டு தடவையாவது பாருங்கள். ஒரு நேரம் சாப்பாடு கட் பண்ணிட்டா அது ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து செபிங்க தேவ பிள்ளைகளே. இவ்வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் மட்டும் வேறொன்றுக்கு போகாது. பாருங்கள், பாஸ்டிங் ஜெபம் பண்ணும் பொழுது பாருங்கள், நம்மளை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இறங்கி வந்து சாபங்கள் பாவங்கள் முறியடிக்கப்படும் பாருங்கள். மந்திரங்கள் முறியடிக்கப்படும். நீ எங்கே பார்த்தாலும் பாருங்கள், மந்திரவாதங்கள், பார்வோனின் சேனை, எகிப்து சேனைகள் கலங்கடிக்கிறது. எகிப்து நிந்தையை புரட்டி போடுவார். அந்த சோதனைகளை தாங்குவதற்கு கர்த்தர் நம்மளுக்கு பலன் தருவார் பாருங்க. செபிக்கணும் பாருங்க. யுத்தம் ஜெபம் பண்ணணும், போராடி செபிக்கணும் பாருங்க. அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. அன்னைக்கு மோசே பாருங்க, அவ்வளோ கர்த்தர் அபிஷேகத்தை கொடுத்தபடினால தான் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். அல்லே லூயா. அவ்வளோ ஒரு வல்லமை நிறைந்தபடினால தான் மோசேயை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அறியாது எட்டாதமான பெரிய காரியங்களை செய்து சமுத்திரத்தில் உங்களுக்கு முன்னாக நிற்கிற அந்த சமுத்திரத்தின் அடி வழியை உண்டாக்குவா. வழி எப்படி திறக்க போகுதுன்னு சொல்லி புலம்புற உங்களுக்கு தான் சமுத்திர வழியிலே சமுத்திரத்திலே கர்த்தர் வழியை உண்டாக்குவா, திறப்பார். வழி திறக்குமே, புது வழி திறக்குமே, இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே. முந்தினதெல்லாம் நினைக்க வேண்டாமே, புதிய காரியம் செய்திடுவாரே, புதிய காரியம் செய்திடுவார். புதிய புதிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அல்லேலூயா. காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா, புது கிருபை தாங்கப்பா. செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. உபவாசம் செபிக்கிற உதவி செய்யும். சூழலை எல்லாம் மாறட்டும், சூழலை எல்லாம் சாதகம் மாறட்டும். சூழலைக்கு விரோதம் போராடுற ஆவிகளை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். உபச்சார வேஷத்தின் ஆவி, மதுபான ஆவி, இச்சையின் ஆவி, கோபம் எரிச்சல் உண்டாக்குற ஆவி எரியட்டும். தேவனோட சஞ்சரிக்க விடாதபடி போராடுற ஆவிகள் எரியட்டும். வீட்டில் சண்டை சச்சரவை உண்டாக்குற ஆவிகள் எரியட்டும், எரியட்டும். நன்மைகள் சுதந்திரிக்க விடாதபடி கால தாமதம் பண்ணுற ஆவிகள் எரியட்டும். ஞானத்தை கெடுக்கிற ஆவிகள் எரியட்டும். தகாத ஆலோசனை கொடுத்து குடும்பங்களை உடைக்கிற ஆவிகள் எரியட்டும், எரியட்டும். தரித்திர ஆவி எரியட்டும். கடனை உண்டாக்குற ஆவி எரியட்டும். அவசரப்பட்டு அவசரப்பட்டு பேசி குடும்பத்தை உடைக்கிற இந்த ஆவிகள் எரியட்டும், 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 எரியட்டும். கேள் புரண்டு பாய் புரண்டு வேண்டாப்பா. எல்லா வீட்லேயும் பரிசுத்தம் உண்டாக தேவனுக்கு பிரியமான திருமணம் நடக்கட்டும். தேவனுக்கு பிரியமான வேலைகளை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. உபவாசம் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு பலனை கொடுங்க, கிருபையை கொடுங்கப்பா. மந்திரங்களை தந்திரங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உடைய அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க ஏசப்பா. வேலை செய்வதற்கு நல்ல பலனை கொடுங்க ஏசப்பா. குடும்பத்துக்கு உழைப்பதற்கு பலனை கொடுங்கப்பா. உண்மை தேட கிருபை கொடுங்க ஏசப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க ஏசப்பா. அறியாத எட்டாதமான காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்கப்பா. முன்னால் சங்கல் நிற்கிற என்ன பணம் கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்கப்பா. சோதனைகள் பாடுகள் மத்தியில் அறியாத எட்டாதமான காரியங்களை செய்து வெற்றியை கொடுத்து மகிமைப்படுத்துங்க ஏசப்பா. உங்கள் நாம மகிமைப்படட்டும், உங்கள் நாம மகிமைப்படட்டும். ஓரிக்கர என் ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்த துதி சொல்லி வருவான்னு சொன்னீங்கப்பா. உம்முடைய துதி சொல்லி வரும்படியா அதிசய அற்புதம் நடக்கட்டும். அதிசயங்களை காண்பான்னு சொன்ன வார்த்தை அதிசயங்களை காணட்டும். பெரிய காரியங்களை அறிவிங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. திகைத்து நிற்கிற பிள்ளைகள், ஆமை கலங்கி நிற்கிற பிள்ளைகள், பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. எகிப்து நிந்தை நீங்கட்டும் ஐயா, எகிப்து நிந்தை நீங்கட்டும் ஏசப்பா. என்று கண்ட எகிப்து நீ காணக்கூடாது ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ள வழி நடத்தும் இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.